வணக்கம் தமிழ் நண்பர்களே, இது என்னுடைய 1638வது வீடியோ. எதை பற்றி அப்படின்னா பஞ்சத்தின் உச்சக்கட்டம் அப்படின்றத பற்றி தான். இது என்ன அது புது தலைப்பாக இருக்குது, புதுசாக இருக்குது நினைக்க வேணாம். நடந்த ஒரு சம்பவம் தான். நிச்சயமாக இது உபயோகமாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஓ, உன் பஞ்சத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு வேலை இல்லை, நீ சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் அதெல்லாம் கேட்கறதுக்கு எங்களுக்கு வேலை இல்லையா? ஏதாவது மோட்டிவேஷன் இத்தனை போட்டுக்கிற ஏதாவதுன்னு சொல்லலாம். ஆனால் இது ரொம்ப தேவைப்படும். எதுக்குன்னா எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் எப்படி சமாளித்தேன் அப்படிங்கிறது தான். வேற ஒரு கதை இல்லை, என்னுடைய இதே நடந்த சம்பவமே அதாவது. அடுத்தது ஒரு மாற்றம் ஏற்படும், 100% மாற்றம் ஏற்படும். மாற்றத்தை ஏற்படுத்தி ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன். அப்போ வந்து இந்த வீடியோவுக்கும் அடுத்து வரும். மார்ச்சுக்குள்ளே ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கும் 100% வித்தியாசம் இருக்கும். 10, 20, 30, 50%, 100% வித்தியாசம் இருக்கும். அதாவது ஒரு சின்ன உதாரணம், கரண்ட் பில்லு கட்ட முடியாமல் கட் பண்ணிட்டாங்க. நான் பன்னீர் சேல் பண்ணிட்டு இருக்கிறேன், ஃப்ரிட்ஜ் ஆனில் தான் இருக்கணும். பக்கத்து வீட்டில் போய் 15 நாள் கட்ட முடியல. பக்கத்து வீட்டில் பன்னீர் வச்சு சேல் பண்ணேன் ஒன்று. ரெண்டாவது, கரண்ட் பில்லு வந்து அதிகமாகுதுன்னு பச்சை தண்ணி குளிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாகவே 900 ரூபா கரண்ட் பில் இருந்தது, 300 ரூபாய்க்கு வந்துடுச்சு. ஹீட்ரு போடுறதில்ல, 300 ரூபாய்க்கு வந்துடுச்சு. முடிஞ்ச வரைக்கும் நான் வெய்ய காலத்தில் கூட சுடுதண்ணில் தான் குளிப்பேன். உடம்பு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சூடாக இருக்கும். ஆனால் பசு தண்ணியில், ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்களாம் எப்படி பசு தண்ணியில் குளிக்கிறாங்க? விடியகாலம் குளிரில். அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஒன்றும் பெரிய 8 மணி 9 மணி குளிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரு இல்லை. பசு தண்ணி தான் குளிக்கிறேன். தலை குளித்தாலும் நான் பசு தண்ணி தான் குளிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் கரண்ட் பில்லு பணத்தை குறைக்கிறதுக்காக எங்கெங்கெல்லாம் பணத்தை மிச்சம் பண்ணணும், எங்கெங்கெல்லாம் சமாளிக்கணும், பணம் இல்லாத போது எப்படி எப்படிலாம் சமாளிக்க முடியுங்கிறதுக்காக தான். அடுத்தது துணி வாஷிங் மிஷினில் போடுறதில்ல. என் பேண்ட் ஷர்ட் நானே தான் துவைக்கிறேன். இது வந்து எங்கள் அம்மா அப்பா எனக்கு கற்றுக் கொடுத்தது. அவங்கவுங்க துணி அவங்கவுங்க தான் துவைக்கணும், அவங்கவுங்க சாப்பாடு தட்டு அவங்கவுங்க தான் கழுவணுங்கிறது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி என் துணி பேண்ட் ஷர்ட்டை நானே தான் துவைச்சிக்குவேன். அப்பப்போ அன்னன்னைக்கு அயரன் பண்ணிவிடுவேன். அடுத்தது கஷ்டத்துலேயே எனக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவத்தில் சொல்கிறேன். கஷ்டத்துலேயே மற்றவங்களுக்குலாம் எப்படி தெரியாது, கஷ்டத்துலேயே பெரிய கஷ்டம் எதுனா ரொம்ப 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 கஷ்டமான வேலை எது தெரியுமா? சும்மாவே இருக்கிறது. வேலை இல்லாமல், வேலை கிடைக்காம, வேலை பண்ண முடியாமல் மண்டை போட்டு கொலை போட்டு திரும்பி திரும்பி செவுத்து செவுத்தியே பார்த்துட்டு இருக்கிறது, அது ரொம்ப கொடூரமானது. ஃப்ரெஷ்ஷாக ஆக்டிவாக நிறையா ஒர்க்கு வெளியிலலாம் சுற்றிடணும். நான் சுற்றி விட்டு செவுத்துக்குள்ளே முடக்கி போட்டால் எப்படி இருக்கும்?
கை கால் கட்டி போட்டால். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி புறா வந்து இங்கே ரொம்ப இது பண்ணுதுன்னு வீட்டு ஓனர் அம்மா வந்து வலை போட சொன்னாங்க. அதுக்கு வலை போட்டு அடிச்சிருந்தாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு வலையில் போட்டு அடைக்கும் போது ஒரு 5 புறா மாட்டிக்கிச்சு. ஒரு வாரம் வச்சுருந்தோம். எப்படி சுதந்திரமாக பறக்கிற புறா ஒரு வாரம் வீட்டிலேயே வச்சுருந்தா எப்படி இருக்கும்? அடித்து வச்சுருந்தோம். அடித்து வச்சுருந்துட்டு நேற்று ஞாயிற்றுக்கிழமை திறந்து விட்டோம். எங்கள் பசங்களெல்லாம் வச்சு திறந்து விட்டோம். சுதந்திரம் பறந்து போயிடுச்சு. போய் சுற்றி அப்புறமா இங்கே வந்துச்சு. அந்த 5 நாள் எப்படி இருக்கும்? ஒரு பாக்ஸ் உள்ளே அடித்து வச்சுருந்தோம். தீனியெல்லாம் போட்டிருந்தாலும் அதுக்கு எப்படி இருக்கும், என்ன நடக்குதுன்னே தெரில, ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு. ஆனால் பறந்து போயிடுச்சு இல்லை, சுதந்திரம் கிடச்சிருச்சு இல்லை அதுக்கு. அந்த மாதிரி செவுத்துக்குள்ளே அடைப்பட்டு போட்டால் எப்படி இருக்கும்? எல்லா ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா வரைக்கும் எல்லாமே சுற்றணும் தான். எனக்கு ரவுண்டிங்கில் இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். வெளியில் சுற்றுற ஒர்க்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு இடத்துல முடங்குற ஒர்க்கு பிடிக்கிறதில்ல. அந்த மாதிரி ஆள் வந்து முடக்கி போட்டுடுச்சு. கண்டிப்பாக மார்ச்சுக்குள்ளே 100% ரிசல்ட்டு ரிட்டர்ன் கொடுப்பேன். மனநம்பிக்கை 100% இருக்குது. காலியாக இருக்கிறது எனக்கு முடியவே முடியல என்னால். அதனால் நிச்சயமாக இந்த நடந்த விஷயத்தெல்லாம் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். அது வந்து நிறையா நான் இப்போ சொல்கிற பாருங்க. எப்படியாப்பட்ட சூழ்நிலையிலையும் எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான், எப்படி சமாளித்தேன் அப்படிங்கிறதுக்காக தான். ஒரு இடத்துல 22 லட்சம் வாங்கி 22 லட்சம் வட்டி மட்டுமே கட்டினேன். இன்னொரு இடத்துல 15 லட்சம் வாங்கி 35 லட்சம் வந்துருக்குது. இன்னொரு இடத்துல 25 லட்சம் வாங்கி 40 லட்சம் வந்துருச்சு. எல்லாத்தையும் சமாளிச்சிருக்கிறேன், சமாளிக்க முடியும். இந்த மாதிரி நிறையா நான் சொன்ன மாதிரி இது எதுக்கு இந்த பதிவு அப்படின்னா, ரொம்ப கேவலமான நிலைமைக்குள்ளே போயிட்டேன். யார் எது கேவலப்படுத்தினா அதை பற்றி கவலை இல்லை. அதை பற்றி ஒன்றும் திருடினா ஏமாற்றினா போய் பேசினா என்னத்துக்குங்க அவமானப்படுத்தணும்? ஒன்றுமே இல்லை. அவன் கேவலப்படுத்துறான்னா அவன் நம்மளை விட மோசமாக நினைப்பான், வெளியே காட்டிக்க மாட்டான், அவ்வளோதானே ஒழிய ஒன்றுமே ஒரி பண்ணிக்காதீங்க. நானும் ஒரி பண்ணிக்கிறதில்ல. மீண்டு வர முடியும். நான் வந்துக்கிட்டு ப்ரூவ் பண்ணி பார்க்குறேன். அப்போ இந்த வீடியோவை வந்து கம்பேர் பண்ணி பாருங்க. எதுக்குன்னா எவ்வளோ பெரிய மோசமான நிலமை வந்தாலும் எப்படி சமாளிக்க முடியும் அப்படிங்கிறது உதாரணத்துக்கு தான் அது, வேறு ஒன்றும் இல்லை. இது கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு உபயோகமாக தான் இருக்கும். அடுத்தது ஒரு ஹாப்பியான ஒரு வித்தியாசமான ஒரு இந்த கஷ்டமெல்லாம் தீங்கி கடன்லாம் தீர்த்துற மாட்டி ஒரு வீடியோ போடுறேன். இதுக்கும் அதுக்கும் 100% வித்தியாசம் இருக்கும். நிச்சயமாக அது உபயோகமாக தான் இருக்கும். இந்த வீடியோ உபயோகமாக தான் இருக்கும். அது பார்க்கும்போது தான் இது பார்த்துட்டு அது பார்த்தா தான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது மாதிரி நல்ல ஒரு உபயோகமான ஒரு நல்ல ஒரு வீடியோவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.